புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன். என்னால முடியல பெருமானே, தயவு செய்து என்னை இதிலிருந்து கொஞ்சம் வெளியே கொண்டு வாங்கினார். எப்படி நான் வெளியே வந்தேன்? அவரே சொல்ற, மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். அப்பா தப்பிச்சங்கடவுளே, நீ வந்த நிலந்தன் மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. நீ வந்தங்காட்டி எனக்கு ஒரு லாபம். எது? மாய பிறப்பறுக்கும் மன்னன் அல்லவா நீ, பிறப்பு அறுப்பதில் நீ மன்னன். எனவே என் பிறப்பை அறுத்து நான் இனிமேல் பிறவாமே காத்து. சிவம் நமக்கு என்ன செய்கிறது? இனி ஒரு பிறவியை கொடுக்காம காப்பாத்து.
ஓம் நமசிவாய. ஓம் நமசிவாய. ஓம் நமசிவாய. ஓம் நமசிவாய.